அரூர் என்பது இப்போது பின்தங்கிய ஒரு மாவட்டமா, ஒரு சட்டமன்ற தொகுதியாக இருக்கின்றது. ஆனா அதை ஒரு முன் ஒரு முன்னேற்றமான ஒரு தொகுதியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். அது இனிமேல் அரூர் வந்து ஒரு பின்தங்கிய மாவட்டம்னோ சட்டமன்றம்னோ சொல்லக்கூடாது. அது ஒரு முன்னேற்றம் அடைந்த வளர்ச்சி அடைந்த ஒரு பகுதியாக அரூரை நான் மாற்ற வேண்டும் என்பதற்காக தான் நான் பாடுபடுவேன். தண்ணீர் கொண்டு வரணும், அதுதான் என்னுடைய முன்ன முதன்மையான குறிக்கோள். அதே போல வேலை வாய்ப்பை கொண்டு வரணும், படி படிக்கிற பெண்களுக்கு ஒரு பக்கத்துல கல்லூரிகள் கொண்டு வரணும் படிக்கிறதுக்கு இல்லையா? நம்ம பொம்பளை பசங்க நல்லா படிக்கணும், வேலை செய்யணும், அவங்களுக்கு ஒரு பொருளாதார சுதந்திரம் இருக்கணும். அந்த பெண் கல்விக்கும் உரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் பாடுபடுவேன். இதையெல்லாம் நான் நாடாளுமன்றத்துல டெல்லியில போய் சொல்லணும்னா நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போடணும். எந்த சின்னத்துல ஓட்டு போடணும் உங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்க தான் எனக்கு முதல்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. மாம்பழம் சின்னத்துல நீங்க எனக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அப்படி பண்ணாதான் நம்மளால டெல்லிக்கு போய் இதெல்லாம் கேட்க முடியும். அப்படி கேட்டாதான் நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வேலை, குடும்பம் நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கும். நான் இதை உரிமையா உங்க வீட்டு பொண்ணா உங்களை நான் கேட்கிறேன். நான் வந்து இந்த ஊர் பொண்ணு, நான் இந்த பக்கத்துக்கு எத்தனையோ முறை வந்திருக்கேன். நான் உங்க வீட்டு பொண்ணு, என்ன நீங்க தான் பாத்துக்கணும். உங்களை நான் பாத்துக்கணும்ன்றதுக்காக தான் வந்திருக்கேன். இன்னைக்கு உங்ககிட்ட நான் வாக்கு சேகரிச்சுட்டு நாளைக்கு உங்ககிட்ட தான் வந்து நான் நிக்கணும். உங்களுக்கு நான் எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பகுதியில நான் பாக்குறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், தண்ணியே இல்ல, தண்ணி கிடையாது. தண்ணி பிரச்சனையும் இருக்குது, அதே சமயம் வேலை வாய்ப்பு பிரச்சனை. நம்ம பசங்களுக்கு வேலை இல்ல, எல்லா பசங்களும் வெளியில இருக்காங்க. நம்ம குடும்பமே தனித்தனியா இங்க கோழி ஒரு கூட்டிலே சேவல் ஒரு கூட்டில, கோழி குஞ்சு அங்கெங்கும் அன்பில்லாத காட்டிலேன்ற மாதிரி நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், நம்ம குடும்பம் இன்னொரு இடத்துல இருக்குது இல்லையா? எல்லாரும் வெளியில வேலைக்கு போயிருக்காங்க. எல்லா நம்ம குடும்பம் எல்லாம் ஒன்னா இருக்கணும். நம்ம இருக்கிற நம்ம அண்ட நம்மளுடைய சொந்தக்காரர்களோட நம்ம இருக்கிறதா நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை. அந்த வாழ்க்கைய நம்ம கொடுக்கணும்னா முதல்ல இங்க தண்ணி வளம் பெருக்கணும், அதே சமயம் வேலை இருக்கணும், ஒரு தொழிற்பேட்டை அமையணும். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தந்த சின்னம் மாம்பழம். அதே போல இங்க Dharmapuri யில ஆஸ்பத்திரி கொண்டு வந்த சின்னம் மாம்பழம். போராடி இட இட ஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா தான் தமிழ்நாட்டுல. அவருக்கு அவருடைய ஆசை பெற்ற வேட்பாளர். அதனால மாமா உங்களை எல்லாம் என்னுடைய குடும்பமா தான் நினைக்கிறேன். அதே மாதிரிதான் என்னைக்கும் இருப்பேன். நான் ரொம்ப எளிமையானவன் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. நான் ரொம்ப பாசமா உங்ககிட்ட கேட்கறதும் உங்ககிட்ட உரிமையா கேட்கறதும் உங்களுடைய வாக்குகளை மட்டுமல்ல உங்களுடைய அன்பையும் தான் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.